பண்றதுல வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு ஒரு புது முகம் என் வீட்டில் வந்திருக்கு. அது உங்களுக்கு தெரிஞ்ச ஆளுந்தான். நான் சுட்ட வடை நல்ல பொன்னுரமாக இருக்குது. எனக்கு பிடிச்சிருக்கு. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அது ஒரு சர்ப்ரைஸை கூப்பிட்டுருக்கிறேன். ஏண்டா உண்மையாக நான் கூப்பிட்டதுக்கான ரீசன் வந்து, நான் கொஞ்ச நாள் அவளோட ஓவர் the phone communicate பண்ணிக்கொண்டு அவட கழிச்சோண்டு இருந்தேன். நான் இல்லை யூடியூப்பில் ஒரு ஃப்ரெண்டாயே எனக்கு இப்போ வந்துட்டா. உண்மையாக நான் ஹாப்பி. அந்த விஷயத்தில் எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு youtuber இருக்குண்டு கனடாவில். நான் கொஞ்சம் வடை சுட்டிருக்கிறேன். அதோட க இது என்ன கடலையும் அவிச்சு செய்தேன். நான் இந்த யூடியூப் நான் இம்ப்ரூவ் பண்ணுறேன்றதை அவட்ட சில விஷயங்களை கேட்போம்னு சொல்லி தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்க. இன்றைக்கு நானும் அவ உரையாடுறது, எங்களுக்குள்ள உள்ள உரையாடல்களை நீங்களும் உங்களோடையும் நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். டீ தான் கேட்டிருக்கிறா. ஏலக்காய் போட்டு செய்வோம். நான் அது எல்லாருக்கும் அது பிடிக்கும் போது நான் மறந்துட்டேன் அதை போடுறதுக்கு. டீயும் வடையும் கடலையும் தான் சாப்பிட போகிறோம்.
நீங்க வந்து
ஷை பண்ணது. ஓ ஓகே,
சொல்லுங்க.
ஓகே, நான் ஓகே ஜாலினி, நீங்களும் வாங்கலேன். அப்போ வீடியோவில் ரெண்டு பேரும் மீட் பண்ணுவோம். ஓகே
அக்காண்ட வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சுகமா இருக்கிறீங்களோ?
ஜாலினி இந்த யூடியூப்ல இருக்கிறவே எந்த யூடியூப்பையும் பாருங்க. இனி
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் அக்காண்ட யூடியூப்பை நான் இந்த ஜாலினி கமல் பாரதி இல்லாட்டி ஜாலினி என்று நீங்கள் சர்ச் பண்ணினா வரும். அதுல வந்து நான் ஒருக்கா அக்காண்ட யூடியூப்பை டிஸ்கிரிப்ஷன்ல போட்டு விடுகிறேன். பழைய காணொலிகளை பார்க்காமல் இண்டையில இருந்து பார்க்கறது பெட்டர்ன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா பழைய காணொளி எல்லாம் பெரிய குவாலிட்டியா இல்லை. இந்த வீடியோ யா எடிட் பண்ண தெரியாது, சும்மா நான் செய்ததை
குவாலிட்டி இல்லைன்னா அக்காக்கு எடிட் பண்றதுக்கு கொஞ்சம் தெரியாதான். நான் வந்து கொஞ்சம் ப்ரோ, என்ன சரியான எக்ஸ்பர்ட் நான் எடிட் பண்றதுல.
வடதெல்லாம் கிளியரா இருக்கு. அதான் கேட்டேன், என்ன மேஜிக் உங்களோட
அங்க அங்க ஒரு மேஜிக்கும் இல்லை. நான் சும்மா எனக்கு
நல்லா கிளியரா எடுக்கிறீங்க, எடுத்திருக்கிறீங்க வீடியோஸ் உண்டு.
எனக்கு தெரிஞ்சதை அக்கா நான் உங்களுக்கு சொல்லி தந்துட்டு போறேன்.
யா
நீங்க இயன்ற அளவுக்கு எனக்கு ஃபோன் பண்ணுங்க, எப்ப வேண்டாலும் நான் சொல்லி தரேன். எனக்கு டைம் இருக்கிற நேரம். நான் வந்து உண்மையா ப்ரோ இல்லை, நானே கொஞ்சம் அறகுறை. அந்த அரைவாசியை நான் உங்களுக்கு சொல்லி தரேன்.
இருந்து இன்னொரு யூடியூபருக்கு வந்து ஹெல்ப் பண்ற அந்த மைண்ட் செட் எல்லார்ட்டையும் வராது.
அதுக்காக ஆறு மாதம் எடுத்துட்டுது உங்களை சந்திக்கிறதுக்கு. என்ன
நான் இது இப்போ கேட்ட ஒரு சிக்ஸ் மந்த் வரும். எனக்கு ஒருக்கா சொல்லித்தாங்கோ எப்படி நான்.
நாங்கள் வந்து கம்பெனியில பிஸி.
இல்லை, இந்த செட்டப்புகள் ஏதும் ப்ராப்ளம் ஆண்டதுதான் இந்த திங்கில் இருந்தது. இந்த வியூ வியூஸ் பெருசாக வராதபடியே. அப்போ இன்றைக்கு அவாட்ட இருந்து நான் அதை வீடியோ ஒன்றை மேக் பண்ணி போடைக்க தானே என்ன மாதிரி இந்த இதுகள் பிரச்சனை, இந்த மிஸ்டேக்ஸ்கள் தெரியும்.
வீடியோவை இப்ப இன்றைக்கு இப்ப எடுக்கிற வீடியோவை ஒரு பதினஞ்சு நிமிஷம் எடுப்போம்.
Yeah, yeah,
அந்த வீடியோவை நான் வாக்கு ஒருக்கா எடிட் பண்ணி காட்ட போறேன். அது அதுக்காகத்தான் முக்கியமா வந்தது.
yeah. Mm.
மன்னிக்கணும் அக்கா, நீங்க கேட்டு கேட்டு நான் கொஞ்சம் நானும் பிஸி, அதால தான் எனக்கு உடனே நீங்க கேட்ட உடனே
சரி. இல்லை, இங்கே கனடா கனடா என்ன எல்லாம் ஃபாரின் கண்ட்ரியில் இருக்கிற ஒர்க்கை பார்க்கணும், பிள்ளைகளை பார்க்கணும். அப்புறம் நாங்கள் இது ஒரு சைட் சப்போர்ட்டை இதையும் நாங்கள் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக செய்யக்குள்ள டைமுகள் சரியான ஹார்டாக இருக்கும். அது எல்லாரும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நடக்கணும். நாங்கள் அதில் ஒன்றும் இல்லை ஜாலினி. நான் செய்கிறதுகளில் ஏதாவது பிள்ளைகள் இருந்தால் எனக்கு கட்டாயம் ஃபீட்பேக் தாங்கோ. பிழை இரு பிள்ளையை நாங்கள் திருத்தி வ செய்கிறது தான் உண்மையாக நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு கூட சான்சஸ் இருக்கும். ஆறப்போது டீ அப்போ குடிப்போமோ?
அதுதான். ஓகே அக்கா, குடிப்போம்.
யா யா
டீயை குடிச்சு குடிச்சு கதைப்போம் உங்களோட.
டீயை குடிச்சு குடிச்சு கதைப்போம்.
நீங்க இவ்வளவுக்கு கஷ்டப்பட எல்லாம் தேவையில்லை.
நீங்கள் சரி, இது நான் உண்மையாக இன்றைக்கு டின்னர் கொடுப்போம்னு அப்புறம் அவள் ஃபைவ் தேர்ட்டிக்கு வரபடியே it's not suitable அந்த டைம்.
ஷோ டின்னரா? இல்ல இல்ல, அதான்.
நான் நல்லா பிரியாணி செய்வேன். ஒரு நாளைக்கு ஜாலினியையும் கூப்பிட்டு ஒரு லஞ்ச் ஒன்று கொடுப்போம்னு தான் நான் இன்னொரு வீடியோவில் அப்படியும் ஒன்று நாங்கள் செய்வோம்.
அப்ப biryani coming soon.
Coming soon.
Biryani சாப்பிட்றதுக்கு நான் ரெடி. நாங்க வந்து இப்ப டேபிளுக்கு போக போறோம்.
Okay, yeah.
டேபிள்ல இருந்து கதைக்க போறோம். சரிதானே?
ம்
பெரும் பிரேமுக்குள்ள வாரோம்.
ஸ்டாப் பண்ணிட்டு இப்போமா வேறு?
ம் இப்படியே போட்டு நீங்க
ஓகே ஓகே பாருங்க, இப்போ நாங்கள் டீயோட கடல் அதுதான் அது எனக்கு தெரியல, ஏதோ கீறல் மாதிரி வந்திருக்கு.
போருங்க. நடுவுக்கு என்ன அந்த கோடு வெள்ள கடலையும்
யா, ஆ கடலை அவிச்சு தாளிச்சேன் நான்.
கடலை வந்து அவிச்சு தாளிச்ச நீங்களே என்ன?
அதோட வடையும்
டீ வாங்கோ குடிக்கலாம்.
அதோ அதோட டீயும். யா, டீயும் போட்டது. அவ ஒரு ஒரு டைம் வந்தபடியா எனக்கு டின்னர் ஒன்று மேக் பண்ண முடியல. இதே காணுமா சொல்றா.
அதான்.
வேற ஜாலி நீங்க தான் சொல்லணும். எந்த ஃபர்ஸ்ட் சந்திப்பு அவ வந்து வெளியில காவல் இருந்திருக்கிறா. நான் அந்த டைம் அப்பதான் பாத்தெடுத்து குளிச்சுட்டு கீழே வரத்தான் மிஸ் கோலை பார்த்தனவா ஆல்ரெடி கால் பண்ணி இருக்கிறாண்டு. பாவம் எனக்கு ஏழியாண்டே வந்திருக்கிறா.
உங்களோட டெக்கரேட்டிவ் ஹவுஸை காட்டி ஒவ்வொரு பக்கம் பக்கமா காட்டி அதுலயே ஒரு மணித்தியாலம் மினக்கடலாம் தெரியுமா? அப்படி வடிவா வச்சிருக்கிறா அக்கா வீட்டை.
அதுதானே. ஓ, நான் என்ன செய்யறது, வீடியோ எடுத்தா அந்த அந்த வெடி எடுக்கிற பாத்தை மட்டும், சமைக்கிற பாத்தை மட்டும் காட்டுறது. அட்ராக்ஷனை என் மக்களுக்கு இருக்கணும் தானே, அதை நான் செய்கிறேன் இல்லை.
இனி செய்வீங்க தானே அக்கா?
இனி இனி கொஞ்சம் வித்தியாசமா செய்வோம் என்று யோசிச்சிருக்கிறேன். எனக்கு இப்ப திருப்பி பூஸ்ட் பண்ணிட்டா ஜாலினி.
ம்.
இவ்வளவு நாளும் கைவிட்டு இருந்த நான், உண்மையா கைவிட்டு இருந்த நான் என்னடா
பூஸ்ட் பண்ணினா என்ன பிரியாணி எனக்கு?
இல்ல திருப்பி செய்யணும், திருப்பி வீடியோ எடுத்து யூடியூப்ல போடணும் என்று.
அதான் இனி விடுற இல்லை, இனி வரும் ஒவ்வொரு காணொலியும் அதுக்கேற்ற சட்டிகள் எல்லாம் மாத்தி மாத்தி.
யா
அக்கா வந்து நான் பார்த்தேன், நான் டாப் ஆஃப் the line என்ன ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இருக்கு என்ன உங்களுக்கு?
யா ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இருக்குது.
யா யா
யா, என்னட்ட நார்மலா நான் நம்பர் செவன் தானே, இப்போ எல்லாத்துலேயும் பெர்ஃபெக்டாக அந்த விஷயங்கள் கொஞ்சம் அட்ராக்ஷனாக செய்வேன்.
அதான்
யா, வந்து அப்போ உண்மையாக நான் அந்த பிரச்சனை என்னென்னா, என்னை தான் அவள் காட்டி தந்தா அந்த ஸ்டா எப்படி ஸ்டாண்ட் எல்லாம் வச்சு செய்யணும். நான் ஜஸ்ட் சும்மா அந்த செய்கிற இதையே எடுத்துட்டு ம் ம்
அக்கா என்ன சொல்லுங்க பாப்போம், உங்கள்ட்ட எல்லாம் இருக்குது. இந்த ஸ்டாண்டு அந்த ஸ்டாண்டு ஃபோன் நல்லது எல்லாம் உங்கள்ட்ட இருக்குது.
யா ம் பிரச்சனை ம்
அதனால உங்களுக்கு எடுக்க மட்டும் சொ- பழகினீங்கன்னா சரி. You are smarter than you think.
உண்மையா நீங்க நம்ப மாட்டீங்க, நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி என் பிள்ளைகள் ஒரு ச- ஒரு விதத்துக்கு எனக்கு ஹெல்ப் பண்றேன் இல்லை. நானே யூடியூப்ல போய் யூடியூப்ல
பிள்ளைகளுக்கு கொம்பளை நிப்ப.
நானே யூடியூப்ல போய் ஒவ்வொன்றும் போட்டு இதை எப்படி எடிட் பண்றது, இதை எப்படி செய்யறேன்னு யூடியூப்பை சொல்ற இதை வச்சுதான் உண்மையா நான் இம்ப்ரூவ் பண்ணினான்.
ம்.
எப்படி அந்த தம்ப்நெயில் எல்லாம் கிரியேட் பண்ற ஒரு எனக்கு ஜீரோ இந்த விஷயங்கள்ல எனக்கு ஜீரோ. ஆனால் நானே போய் நானே இது வந்து எனக்கு ஒரு அது ஹொபியா இருக்கணும்.
நீங்க மற்றவேட்ட கேட்டு செய்யறதை விட நீங்கள் உ- இப்படி ஆம், உங்களோட பாட்டுக்கே தனித்துவமா நீங்க பழகினதால you should be proud அக்கா.
யா, செய்கிறேன் செய்கிறது. அந்த விஷயத்துல நான் வெரி இண்டிபெண்டா எல்லாம் அஹ், இந்த விஷயங்கள் நானே லேர்ன் பண்ணேன்.
யா இப்ப என்ன செய்யுங்கன்னு சொன்னா சம்மருக்கு நீங்க வெளியில சமைக்கிறீங்க சரியா?
யா ம்
அது ஒரு ஆங்கிள் வேற வேற வேற.
யா, பெரிய பேக்யார்ட் இருக்குது என்கிட்ட, ஆனா ஒன்றுமே செய்யற இல்லை நான்.
ம் இந்த சம்மருக்கு எல்லாம் வரும்.
யா, இந்த சம்மருக்கு யாழினியும் வருவாய், அவ இடக்கிட இப்படி செய்து போடுவான் இங்கால வார நேரம். அப்படித்தான் நான் உண்மையா இந்த யூடியூப்பை ஸ்டார்ட் பண்ணினான்.
ம்.
எனக்கு ஒரு ஹாபி இது, லைக் ஒரு லோன்லெஸ் இல்லாம இது நாங்கள் செய்யக்குள்ள எங்களோட மைண்டுக்கும் ஒரு ஹாபியா இருக்குமென்று தான் இது உண்மையா ஸ்டார்ட் பண்ணது. அப்போ இது மீன்
அக்கா எத்தனை வருஷம் கனடாக்கு வந்து?
நான் நைன்டி ஒன்னில் கனடா வந்துட்டேன்.
தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு. ம்.
தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு கனடா வந்துட்டேன்.
ம்.
அஹ் வந்து எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் மீட் பண்ணித்தான் உண்மையாக நாங்கள் இன்றைக்கு இப்படி இருக்கிறோம்.
ம். Everyone has a story என்ன?
யா, ஒரு அப்பார்ட்மெண்ட்ல ஒரு பேச்சுலர் ரூம்ல தான் இந்த லைஃப் ஸ்டார்ட் பண்ணினது.
ம். தொடங்கினது. ம்.
யா, அது நான் இவ்வளோ அளவும் இந்த யூடியூப்ல வந்து இந்த வாழ்க்கை வரலாறு எதுவுமே நான் ஷேர் பண்ணதில்லை.
அக்காண்டி ஒரு சோக கதையெல்லாம் கணக்க இருக்குது.
நிறைய இருக்குது.
நீங்கள் என்னென்று வந்து சக்சஸா இருக்கிறீங்களன்றதை நீங்க வெளி உலகத்துக்கு சொல்ல வேணும்.
யா யா நான் ம் உண்மைதான்.
அப்பதான் மற்றவையும் பார்த்து உங்களை மாதிரி வாழணும்னு பழகுவினம்.
யா ஏ
நீங்க உங்களுக்கே வச்சிருந்தா அக்கா சரி வராது என்ன?
ஒன்று வெக்கம்ன்றது சொல்றதுக்கு ஒன்றுமில்லை, மறைக்கிறதுக்கு இதுல ஒன்றுமில்லை. வாழ்க்கையில என்னென்று சொன்னா மோஸ்ட் ஆஃப் பீப்புளுக்கு தெரியும் என்ற நிலைமைகள், ஃபேஸ்புக்கில் இருக்கிறவ யோ ஃப்ரெண்ட்ஸோ எல்லாருக்கும் தெரியும். உள்ள குறைய குறை மீன்ஸ் லைக் நான் ஒரு தனியால இவ்வளத்தை மீட் பண்ணது எல்லாம் சொல்லி ஒரு அந்த இது கேட்குற மாதிரி ஒரு ஃபீலிங்.
அக்கா நீங்க வந்து ஒன்றும் இல்ல. இப்ப அவ நினைப்பினா என்னடான்னு சொல்லி போட்டு அக்கான ஹஸ்பண்ட் வந்து ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டார். அங்க முன்னுக்கு அவற்ற படம் இருக்குது. அப்ப உங்களை நீங்க அப்படி நினைக்க கூடாது.
ஏதாவது பரிதாபம் கேட்குற மாதிரி லைக் லைக்
இல்ல இல்ல அப்படி என்று இல்ல. அதால யூடியூப்பை திறவுங்கோ, யூ யூடியூப்பை வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க. அப்ப யாழினி எனக்கு ஒன்றும் எடுக்க தெரியாதுன்னு சொன்னவா.
ஃபோக்கஸ் பண்ணு.
அதாலதான் நான் இன்றைக்கு மினக்கட்டு வந்தது.
கொண்டு நடத்துறையில தான் இருக்குது.
ம்
நாங்கள் கீழே போகாம கொண்டு நடத்துறையில தான் இருக்குது எல்லாம். என்ன யாழினி, எப்படி என்ற கடலையும் வடையும் டீயும் இருந்தது?
நல்லா இருந்தது அக்கா, நல்லா இருந்தது. நன்றி.
ஓகே ஓகே, இதுதான் எனக்கு யாழினி தந்த கிஃப்ட்.
மினக்கட்டு எல்லாம் செய்திருக்கிறீங்க.
நானும் அவாக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்கிறேன்.
இதெல்லாம் தேவையா? நான் அக்கா விட்ட வாரேன்னுட்டு நான் இதை அவசரமா வாங்கி கொண்டு வந்தது. எனக்கு டைம் இல்லாம அவசரமா வாங்கி கொண்டு வந்தது.
இதை எடுத்து காட்டுங்க யாழினி.
அக்கா இது கொண்டு வந்த இது இதெல்லாம் அக்கா உண்மையா தேவையில்லை.
C C C.
இவ்வளவு எனக்கு வேலண்டைன் டேக்கு ஹார்ட் பிஜே செட்
யா, இது ஒரு
இதெல்லாம் அக்கா ஐயோ எனக்கு தேவையில்லை. இது நீங்க சந்தோஷமா கதைச்சாலே காணும் எனக்கு.
ஓகே. Yeah.
இது வந்து என்ன பாத்?
But mm,
ஆ ஓகே, ஆ thank you. கண்ட
thank you. அவன் போகணும். அப்ப காட்டி எடிட் பண்ணிட்டு அவன் வலிக்கிடும்.
அதான்
மீட் பண்ண யாழினி ஏன் சொல்ல போறீங்களா எந்த வீடியோல?
இன்றைக்கு அக்கா கூப்பிட்டதுக்கு நன்றி, எங்களை பார்த்ததுக்கு நன்றி.
சரி.
உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன் இந்த காணொளி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தால். இதுவாக இருந்தாலும் அக்கா அந்த காணொளிக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கருத்துக்களை தெரிவிங்க உங்களோட, அது முக்கியம். எங்களை விட உங்களுக்கு பார்வையாளர்களாகிய உங்களுக்கு கொஞ்சம் கூட தெரியும் உங்களுக்கு என்ன தேவைன்றதை நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணினால் அதன்படி நாங்கள் வந்து வீடியோ செய்யலாம். அக்கா செய்வா என்ன?
செய்யலாம்.
அதோட வந்து இண்டையில இருந்து வீடியோ அட்லீஸ்ட் ஒரு கிழமைக்கு ஒரு காண்டாலும் ஒரு காண்டாலும் வேற pinky promise,
ஒரு கிழமைக்கு ஒருக்கா அது ஓடணும். Yeah, Pinky.
pinky promise. அக்கா எல்லாத்துக்கும் நன்றி, உங்களோட அன்புக்கு நன்றி.
இன்னொரு ஃபன் வீடியோவோட நாங்கள் மீண்டும் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
Thank you மக்களே.